ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Rams deepam exam solutions. So நண்பர்களே, நம்ம வெற்றிகரமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நைன்த்து புக்கு தான் போயிட்டுருக்கோம். அதில் நம்ம ஆல்ரெடி நம்ம இந்த பொருளாதார உயிரியல் பாடம் முடிக்க போகிறோம். நீங்கள் ஸோ இது முடிச்சுட்டா அடுத்த இன்னொரு படம் தான் நைன்த்து புக்கு முடிச்சிடலாம். ஸோ டென்த்து புக் ஆல்ரெடி நம்ம முடிச்சிட்டோம். ஸோ நம்ம FOREST LAB ASSISTANT EXAM videos தான் நம்ம போட்டுட்ருக்கோம். ஸோ நம்ம சேனல் புதுசாக வரவங்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஸோ நம்ம வந்து டெஸ்ட் பேட்ச் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. ஸோ அதுவும் நல்லபடியாக இது பண்ணிகிட்ருக்காங்க. அடுத்து நம்ம வீடியோ போயிட்டு இருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ கீழே வர கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் பண்ணுங்கள். ஓகேங்களா? சரி கேஸ், நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பொருளாதார உயிரியல் தான் பார்த்துட்ருக்கோம் இல்லையா? ஸோ இதில் ஆல்ரெடி பார்ட் பார்ட்டாக பார்த்துட்ருக்கோம். ஸோ லாஸ்ட்டாக நம்ம வந்து பார்த்தோன்னா அந்த கால்நடை வளர்ப்புகள் வந்து பற்றி பார்த்தோம். அதனோட தொடர்ச்சியாக தான் இப்போ நம்ம பார்க்க போகிறது நீர்வாழ் உயிரிகள் வளர்ப்பு அப்படின்றத நான் பார்க்க போகிறோம். என்ன பார்க்க போகிறோம்? நீர்வாழ் உயிரிகள் வளர்ப்பு தான் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? நீர்வாழ் உயிர்கள் வளர்ப்பு, அதாவது அக்வாகல்ச்சர் என்பது பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்த நீர்வாழ் உயிர்களான மீன்கள், இறால்கள், பிரான்ஸ், அதாவது இறால்கள் பிரான்ஸ், சிறிய வகை இறால்கள் அல்லது கூனி இறால்கள், நண்டுகள், பெருங்கடல் நண்டுகள், லாப்ஸ்டர், உண்ணத்தகுந்த சிப்பிகள், முத்துச்சிப்பிகள், கடல் களைகள் போன்றவற்றை கட்டுப்படுத்த மற்றும் குறிப்பிடத்தகுந்த சூழ்நிலையில் நவீன மேம்படுத்தப்பட்ட தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி வளர்ப்பதாகும். ஓகேங்களா? அப்போ நீர்வாழ் உயிர்கள் வளர்ப்புனா என்னங்க சொல்கிறாங்க? ஸோ இந்த மாதிரி வந்து நீர்வாழ் உயிர்களான இந்த இறால்லேருந்து நண்டுலேருந்து மீன்லேருந்து எல்லாத்தையுமே ஒரு கட்டுப்படுத்தப்பட்ட சூழ்நிலை நம்ம வச்சு வளர்க்குறத நம்ம என்னன்னு சொல்கிறோம்? நீர்வாழ் உயிர்கள் வளர்ப்பு அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ தகவல் துணுக்கு பார்க்கலாம் பாருங்க. கடலிலும் உள்ள நன்னீர் இடங்களிலும் ஏரி, குளங்கள், ஆறுகள் மற்றும் கடலோர நீர்வாழ் உயிர்கள் வளர்ப்பு நிலைகளிலும் அதிகமான மீன் வளங்களை கொண்டுள்ள முன்னோடி மாநிலமாக நம்ம தமிழ்நாடு விளங்குகிறது. பாருங்க. ஸோ கடலாக இருந்தாலும் சரி, நன்னீராக இருந்தாலும் சரி, அதாவது ஏரி, குளங்கள், ஆறுகள் மற்றும் கடலோர நீர்வாழ் உயிர்கள் வளர்ப்பு நிலையங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம அதில் முன்னோடியாக இருக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு மாநிலம் தான் வந்து பார்த்தீங்கன்னா முன்னோடியாக இருக்குது. மாநிலத்தின் கடல்வாழ் மீன்களின் வளமானது ஜீரோ புள்ளி ஏழு ஒன்று ஒன்பது மில்லியன் டன் அளவாக, அதாவது மில்லியன் டன் பத்து லட்சம் கிலோவாக உள்ளது. என்னதுங்க? கடல்வாழ் மீனோட வளம் நம்ம தமிழ்நாட்டில். அடுத்து பாருங்க, அதே போலவே நன்னீர் மீன் வளர்ப்பானது நாலு புள்ளி ஐந்து லட்சம் மெட்ரிக் டன்கள், அதாவது மெட்ரிக் டன் ஆயிரம் கிலோகிராம் அளவாக இருக்கிறது. இது நன்னீர் வளர்ப்பு, ஏரி குளங்கள்லாம் வளர்க்குறாங்களே அது. கடலோர மீன் வளர்ப்பில் தமிழ்நாடானது பிற கடலோர மாநிலங்களை ஒப்பிடும்போது ஆறாவது இடத்தில் உள்ளது. ஸோ கடலோரங்களில் மீன் வளர்க்குறாங்க இல்லையா, அதில் நம்ம தமிழ்நாடு எத்தனாவது எத்தனாவது இடத்துல இருக்குன்னா ஆறாவது இடத்துல வந்து நம்ம தமிழ்நாடு வந்து இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ தமிழ்நாடு வந்து முன்னோடி மாநிலமாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் ஸோ அந்த கடலோர மீன் வளர்க்குறதுல வந்து பார்த்தீங்கன்னா ஆறாவது இடத்துலையும் வந்து இருக்குது. ஸோ நீர்வாழ் உயிர் வளர்ப்பின் வகைகள். இந்த நீர்வாழ் உயிர் வளர்ப்பு நம்ம பார்த்தோம் இல்லையா? ஸோ நம்ம கட்டுப்படுத்தப்பட்ட சூழ்நிலை வளர்க்குறது தான் நீர்வாழ் உயிர் வளர்ப்புன்னு பார்த்தோம். அதிலே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையாக வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. நீர்வாழ் உயிர் வளர்ப்பானது கீழ்காணும் பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஒன்று நன்னீர் வாழ் உயிர் வளர்ப்பு, அடுத்து உவர்நீர் வாழ் உயிர் வளர்ப்பு.
ஸோ இதே என்ன பண்ணியிருக்காங்க, ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. நன்னீர் வாழ் உயிரி வளர்ப்பு, ஃப்ரெஷ் வாட்டர் அக்வாகல்ச்சர் பார்க்கலாம் பாருங்க. நன்னீரில் வாழக்கூடிய உயிர்களை வளர்க்கும் முறையே நன்னீர் வாழ் உயிர்ப்பு வளர்ப்பு எனப்படும். ஸோ எதுதான் நன்னீர் தா நீரில் வளர்க்கக்கூடியதோ, அதான் நம்ம பயன்படுத்தக்கூடியதா நீர் தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், நன்னீர் அப்படின்னு சொல்லுவீங்களா. அந்த நன்னீரில் வாழக்கூடிய வளரக்கூடிய அந்த மீன்களை வளர்க்குறத நம்ம என்னன்னு சொல்கிறோம், உயிர்களை வளர்க்குறது தான் நன்னீர் வாழ் உயிரி வளர்ப்பு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இவ்வகை உயிரி வளர்ப்பானது குளம், ஆறு, அணைக்கட்டு மற்றும் குளிர்ந்த நீர்நிலைகள் போன்ற இடங்களில் நடைபெறுகிறது. இவ்வை நீர்நிலைகள் நிலப்பரப்பினுள் அமைந்துள்ள நன்னீர் மீன் இனங்களான கெண்டை மீன்கள், கட்லா, ரோகு, மிரிக்கால், கெளுத்தி மீன்கள், சிலேப்பி மீன்கள், காற்றினை சுவாசிக்கும் மீன்கள் போன்றவை இட இடங்களில் வளர்க்கப்படுகின்றன. ஸோ நன்னீர்னாலே ஏரி, குளம், குட்டைகள் எல்லாமே நன்னீருங்க, நன்னீர்கள் தான். அதில் வளர்க்க வளர்க்கப்படுற உயிரினங்கள் எல்லாமே நன்னீர் வாழ் உயிர்கள் தான் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ எடுத்துக்காட்டாக நம்ம கெண்டை மீன்கள், கெளுத்தி மீன்கள், சிலேப்பி மீன்கள்லாம் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், அதை வந்து வளர்த்துட்ருக்கோம். அடுத்து கடல் நீர் வாழ் உயிரி வளர்ப்பு, மேரின் வாட்டர் அக்வா கல்ச்சர் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, ஏன்னா கடல் நீர் வந்து உவப்புத்தன்மை கொண்டது இல்லையா? ஸோ அதில் வளர்க்குறது நம்ம தனியாக பார்க்க போகிறோம். நீர்வாழ் உயிரினங்களை கடல் நீரில் வளர்த்தலையே கடல் நீர் வாழ் உயிரி வளர்த்தல் என்கிறோம். அதே நீர்வாழ் உயிரினங்கள் தான், ஆனால் அது எங்கே இது கூட எங்கே வளர்த்தோம், ஏரி, குளம், குட்டைகளை வளர்த்தோம். ஆனால் இப்போ எங்கே வளர்க்க போகிறோம், நம்ம நீர், அதாவது கடலில் வளர்க்குறத நம்ம என்னன்னு சொல்கிறோம், கடல் வாழ் உயிர் வளர்ப்பு அப்படின்னு சொல்கிறோம். இவை மாரி வளர்ப்பு அல்லது கடல் பண்ணை வளர்ப்பு எனவும் அழைக்கப்படுகிறது. ஸோ நோட் பண்ணிங்க, மாரி வளர்ப்பு அல்லது கடல் பண்ணைகள் எனவும் அழைக்கப்படுகிறது. ரொம்ப முக்கியம். ஸோ மாரி வளர்ப்பு அல்லது கடல் பண்ணைகள் அப்படின்னு அழைக்கிறாங்க. எதுங்க, நம்ம கடல் நீரில் இந்த நீர்வாழ் உயிர்களை வளர்க்குறத நம்ம என்னன்னு சொல்கிறோம், மாரி மாரி வளர்ப்பு அல்லது கடல் பண்ணைகள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இவ்வகை வளர்ப்பானது கடலின் கரையை ஒட்டிய பகுதியிலும் ஆழ்கடல் பகுதியிலும் நடைபெறுகிறது. பாருங்க, இந்த கடல் நீர் வளர்ப்பு என்ன பண்ணுறாங்களாம், கடற்கரையை ஒட்டிய பகுதிகளிலும் வளர்க்குறாங்களாம். சில நேரங்களில் என்ன பண்ணுறாங்க, ஆழ்கடல்கள்லேயே வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த மீன் வளர்ப்பை வந்து ஏற்பாடு பண்ணுறாங்க. பாருங்க, கூனி இறால்கள், அதாவது கடல் இறால்கள், முத்துச்சிப்பிகள், உண்ணத்தகுந்த சிப்பிகள், சங்குகள், துடுப்புடைய மீன்களான சால்மன் மீன்கள், ட்ரவுட் மீன்கள், கொடுவாய் மீன்கள், மொறவை மீன்கள், பால் கொண்டை மீன்கள், பால் கண்டை மீன்கள் மற்றும் மடவை மீன்கள் போன்ற உயிரினங்கள் கடல் நீரில் வளர்க்கப்படுகின்றன. ஸோ கடல் நீரில் வளர்க்குறத நம்ம என்னன்னு சொன்னோம், கடல் நீர் வாழ் உயிர் வளர்ப்புன்னு சொன்னோம். அதே தான் மாரி வளர்ப்பு, கடல் பண்ணைகள்னு சொல்கிறாங்க. இது கடற்கரை ஓரங்களையும் வளர்க்கப்படுது. அது என்ன பண்ணுறாங்க, ஆழ்கடல்லையும் வந்து என்ன பண்ணுறாங்க, வளர்க்குறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? அடுத்து நீர்வாழ் உயிர் வளர்ப்பில் உள்ள வாய்ப்புகள். சரி, இந்த நீர்வாழ் உயிர் வளர்ப்பதனால என்னென்ன வாய்ப்புகள்லாம் இருக்குன்னு பார்க்கலாம் பாருங்க. நீர்நிலை உணவு ஆதாரங்களிலிருந்து அதிக அளவு உற்பத்தியை பெருக்குவதன் மூலம் வளர்ந்து வரும் மக்கள் தொகையின் உணவு தேவைகளை மற்றும் ஊட்டச்சத்து தேவைகளை சந்திக்கும் வகை விதத்தில் விரிவாக வளர்ந்து வரும் உணவு உற்பத்தி செய்யும் துறையாக நீர்வாழ் உயிர் வளர்ப்பு காணப்படுகிறது. ஸோ இருக்க இருக்க நம்மளோட மக்கள் தொகை என்ன என்ன போகுதுங்க, அதிகரிச்சுன்னா போகுது. மக்கள் தொகை அதிகரிக்க அதிகரிக்க உணவு தேவையும் சத்து குறைபாடும் அதிகரிக்கும். ஓகேங்களா? அப்போ அதை ஈக்குவல் பண்ணுற முயற்சியில் எது இருக்குடானா இந்த நீர்வாழ் உயிரி வளர்ப்பு வந்து இருக்குது. ஏன்னா போதுமான அளவுக்கு வந்து உணவுப் பொருட்களை உற்பத்தி பண்ணுறதுனால இதனால என்ன பண்ணப்படுது, இந்த மக்கள் தொகை கேட்டப்ப உணவு உற்பத்தி வந்து இங்கே சரி விகிதமாக பண்ணப்படுது.
இது நீலப்புரட்சியை நோக்கமாக கொண்டதாகும். ஓகேங்களா? ஸோ நீலப்புரட்சி, ஸோ கடல் நீர் வாழ் உயிரிழக்கத்தை நம்ம என்ன சொல்கிறோம்? நீலப்புரட்சின்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த நீலப்புரட்சியை மையமாக கொண்டதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நீர்வாழ் உயிர் வளர்ப்பு. இந்த வளர்ப்பு நம் நாட்டின் ஏற்றுமதியிலும் அந்நிய செலாவணியை ஈட்டுவதிலும் முக்கிய ஆதாரமாக விளங்குகிறது. கிராமப்புறங்கள் மற்றும் வளர்ந்து வரும் இடங்களில் மீன் பண்ணை அமைத்தல் மூலம் வேலைவாய்ப்புகள் இது ஏற்படுத்துகிறது. ஸோ அது மட்டும் இல்லாமல் வேலை வாய்ப்புகள் நிறைய பேர் வந்து பார்த்தா வேலை வாய்ப்பு இல்லாத இளைஞர்களும் சரி பெரியவர்களும் சரி என்ன பண்ணுறாங்க? ஸோ கிராமப்புறங்களில் ஏரி குளம் குட்டைகளை வந்து பார்த்தோன்னா மீன் வளர்க்குறது மூலமாக வந்து பார்த்தோன்னா அவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் என்ன பண்ணி கொடுத்துட்டு இருக்கு, ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்கு. ஸோ நீர்வாழ் உயிர் வளர்ப்பில் வந்து இவ்வளோ வந்து நம்மளுக்கு வந்து வாய்ப்புகள் வந்து ஏற்படுது. ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது மீன் வளர்ப்பு, பிசிகல்ச்சர். ஓகேங்களா? ஞாபகம் வச்சுங்க, மீன் வளர்க்குறவங்களா எப்பவுமே பிஸியாக இருப்பாங்கன்னு ஞாபகம் வச்சுங்க. அதான் பிசிகல்ச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சரி, பிசிகல்ச்சர் அல்லது மீன் வளர்ப்பு என்பது மீன்களை குளம், நீர்த்தேக்கம், ஏரிகள், ஆறுகள் மற்றும் விளைநிலங்கள் போன்ற இடங்களில் இனப்பெருக்கம் செய்ய வைத்து வளர்த்தெடுக்கும் முறையாகும். ஸோ பிசிகல்ச்சர்னா நான் மீன் வளர்க்குறது, குளம் குட்டை ஏரியில் மீனை நம்ம விட்டு என்ன பண்ணுறது, அதை இனப்பெருக்கம் செய்ய வச்சு வளர்க்குற முறையை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம்னா மீன் வளர்ப்பு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இம்முறையில் பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்த மீன்கள் கட்டுப்படுத்த சூழ்நிலையில் வளர்க்கப்படுகின்றன. ஓகேங்களா? ஸோ பொருளாதாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வணிக ரீதியாகவும் சரி பொருளாதார ரீதியாகவும் சரி ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த மீன்கள் எல்லாமே என்ன பண்ணுறாங்க, ஒரு கட்டுப்படுத்தப்பட்ட சூழ்நிலை வச்சு என்ன பண்ணுறாங்க, வளர்க்குறாங்க. மீன் வளர்ப்பு வகைகள். ஓகேங்களா? ஸோ இப்போ பிசிகல்ச்சர்னா என்னன்னு பார்த்தோம், அதில் என்னென்ன வகைகள் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் பாருங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது விரிவான மீன் வகுப்பு, அதாவது எக்ஸ்டென்சிவ் ஃபிஷ் கல்ச்சர். இது பரந்த இடங்களில் குறைவான எண்ணிக்கையிலான மீன்களை இயற்கையான உணவளித்து வளர்த்தல். பாருங்க, இடம் அதிகமாக இருக்கும், ஆனால் மீன் என்ன பண்ணுவாங்க, கம்மியாக தான் வளர்ப்பாங்க. ஓகேங்களா? அதாவது வந்து இயற்கையான உணவுகளை அளித்து கம்மியாக வளர்ப்பாங்க. அப்படி வளர்க்கறதுனால என்னன்னு சொல்கிறாங்க, இதை விரிவான மீன் வளர்ப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னன்னு சொல்கிறாங்க, விரிவான மீன் வளர்ப்பு. சரிங்க சிவா. அப்போ விரிவான மீன் வளர்ப்புனா வந்து பார்த்தீங்கன்னா இது பரந்த இடங்களில் குறைவான எண்ணிக்கையில் மீன் வளர்க்குறது. அதிகமான இடம் ஆனால் குறைவான எண்ணிக்கையில் என்ன பண்ண போகிறாங்க, மீன் வளர்க்க போகிறாங்க. ஓகேங்களா? சரி, அதுக்கு முன்னாடி அந்த தகவல் துணுக்கு பார்த்தலாம் பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு கேரளா மாநிலத்தில் உள்ள கொச்சின் என்னும் இடத்தில் மத்திய கடல்சார் மீன் வளர்ப்பு ஆராய்ச்சி நிறுவனமானது the Central Marine Fisheries Research Institute C M F R I நிறுவப்பட்டது. ஸோ நோட் பண்ணிங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நம்ம சுதந்திரம் வாங்கின அதே வருஷம் கேரளா மாநிலத்தில் கொச்சினில், ஓகேங்களா, சிஎம் சிஎம்எஃப்ஆர்ஐ அதாவது கடல்சார் மீன் வளர்ப்பு ஆராய்ச்சி நிறுவனம் நிறுவப்பட்டிருக்காங்க. எந்த ஆண்டு, எந்த இடம், எந்த மாநிலம், அதனோட விரிவாக்கம், இவ்வளோ கொஸ்டின் கேட்கலாம் அந்த நாலு லைன்லேருந்து. ஓகேங்களா? ஸோ எல்லாத்தையும் பார்த்துங்க. அடுத்து இந்நிறுவனமானது கடல் மீன் வளர்ப்பு நிலையங்கள், வகைப்பாட்டியல் மற்றும் உயிரிகளின் பொருளாதார பண்புகளை ஆராய்ச்சி செய்தல் போன்ற செயல்களில் அதிக கவனம் செலுத்தி வருகிறது. பாருங்க, அதனோட வளர்ப்பு நிலையங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது எந்த வகையை சார்ந்தது, அது வந்து பொருளாதார பண்புகள் வந்து எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது, அந்த விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த கொச்சினில் வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. நல்லா நோட் பண்ணிங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு கேரளா மாநிலம் கொச்சின் கடல்சார் மீன் வளர்ப்பு ஆராய்ச்சி நிறுவனம் the Central Marine Fisheries Research. ஓகேங்களா? அடுத்து சென்னையை தலைமையிடமாக கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு மத்திய உவர் நீர் வளர் உயிர் வளர்ப்பு நிறுவனமான C I B A Central Institute of Brackish Water Agri Aquaculture. ஓகேங்களா? ஸோ சிஐபிஏ இது எங்கங்க? சென்னையை தலைமை, நம்ம தமிழ்நாட்டில் சென்னையை தலைமையாக கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில், அது நாற்பத்தி ஏழு, இது எண்பத்தி ஏழு, அப்போ நாற்பது வருடம் கழிச்சு கொச்சினில் நாற்பத்தி ஏழில் நாற்பது வருடம் கழிச்சு சென்னையில் எண்பத்தி ஏழில் சிஐபிஏ அப்படின்ற உவர் நீர் உயிர் நீர் உழு வளர்ப்பு தினம் வந்து நிறுவனமானது அமைக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தின் நோக்கமானது கிளிஞ்சல்கள், துடுப்புகளை துடுப்புள்ள மீன்களை வளம் குன்றாமல் உவர் நீர்நிலைகளில் வளர்த்து நிர்வகித்தலாகும். பாருங்க, கிளிஞ்சல்கள் இருக்கு இல்லையா, அந்த கிளிஞ்சல்களும் சரி துடுப்புள்ள மீன்களும் சரி, இதெல்லாமே ஒவ்வொரு நீர்நிலைகளில் வந்து பார்த்தோன்னா வளர்த்து நிர்வகித்தான்னு சொல்கிறாங்கன்னா நம்ம அந்த சென்னையை சேர்ந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஆரம்பித்த அந்த சென்னை சேர்ந்த நிறுவனம் எதுங்க? C B I A. So C sorry C I B A அப்படின்ற நிறுவனம். இது பாருங்க, இந்நிறுவனமானது துடுப்பு மீன் மற்றும் இறால் ஆகியவற்றை சிறிய அளவில் வளர்ப்போருக்கு நவீன தொழில்நுட்பங்களை வழங்கி உதவி புரிகிறது. யாருன்னா சின்ன அளவில் வந்து வளர்க்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, இவங்க வந்து ஹெல்ப் பண்ணி நிறைய மாற்றங்கள் வந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்களாம். ஓகேங்களா? ஸோ நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் கேரளாவில் இருக்கிற கொச்சினில் சிஎம்எஃப்ஆர்ஐ அப்படின்ற நிறுவனம் நிறுவப்பட்டுள்ளது. அதே போல் வந்து பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் சென்னையை தலைமையிடமாக கொண்டு C I B A Central Institute of Brackish Water Aquaculture அப்படின்ற நிறுவனம் வந்து நிறுவப்பட்டிருக்கு. ஓகேங்களா? ஸோ இது நல்லா இடம், அந்த இயர், அதெல்லாம் ஞாபகம் வச்சுங்க. சரி, நம்ம ஏற்கனவே என்ன பார்த்தோம்? விரிவான மீன் வளர்ப்பு பார்த்தோம்ல, அதிகமான இடம் குறைவான மீன் வளர்ப்பாங்க அப்படின்னு பார்த்தோம். அதனோட தொடர்ச்சி தான் இப்போ நாங்கள் பார்க்க போகிறோம். தீவிர மீன் வளர்ப்பு, அதாவது இன்டென்சிவ் ஃபிஷ் கல்ச்சர். இது மிக குறுகிய இடங்களில் அதிகமான எண்ணிக்கையிலான மீன்களை உற்பத்தி செய்ய அதிகரிக்கும் நோக்கில் செயற்கையான உணவளித்து வளர்க்கும் முறையாகும். அங்கே பார்த்ததுக்கு அப்படியே ஆப்போசிட்டுங்க. அங்கே அதிகமான இடம் குறைவான மீன். ஆனால் இங்கே பாருங்க, குறைவான இடங்கள்ல அதிகமான எண்ணிக்கையில் என்ன பண்றாங்க, மீன்களை வளர்க்குறாங்க. அதுதான் என்ன சொல்றாங்கன்னா இன்டென்சிவ் ஃபிஷ் கல்ச்சர், அதாவது தீவிர மீன் வளர்ப்பு. அடுத்து பாருங்க, ஒற்றை வகை மீன் வளர்ப்பு, மோனோகல்ச்சர். ஸோ இந்த வேர்ட்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிச்சு, ஒரு வகை மீனை மட்டும் நீர்நிலைகள் வளர்த்தால் ஒரு வகை மீன் வளர்ப்பு எனப்படுகிறது. இது ஒற்றை மீன் ஒற்றை இன மீன் வளர்ப்பு என்றும் அழைக்கப்படுகிறது. அப்போ என்ன பண்ணுவாங்க, ஒரே வகையான மீன், இப்போ கெளுத்தி எடுத்தாங்கன்னா கெளுத்தி மட்டுமே, ஜிலேபி எடுத்தாங்கன்னா ஜிலேபி மட்டுமே, கண்டை மீன் எடுத்தாங்கன்னா கண்டை மீன் மட்டுமே, அந்த மாதிரி ஒரே வகை மீனை மட்டும் வளர்க்குறது என்னன்னு சொல்றாங்க, ஒற்றை வகை மீன் வளர்ப்பு, மோனோகல்ச்சர் அப்படின்னு வந்து அதை சொல்றாங்க. அடுத்து பல வகை மீன் வளர்ப்பு, போலிகல்ச்சர். அப்போ என்ன பண்ண போறாங்க, இங்க எல்லா வகையான மீனையும் கலந்து வளர்க்க போறாங்க. ஒன்றுக்கு மேற்பட்ட மீன் வகைகளை ஒன்று சேர நீர்நிலைகள் வளர்த்தலாகும். இது கலப்பு மீன் வளர்ப்பு என்று அழைக்கப்படுகிறது. சொன்ன இல்லையா? ஸோ கெளுத்தி, கண்டை, ஜிலேபி, எல்லா மீனும் ஒன்றா சேர்த்து என்ன பண்ணுவாங்க, ஒரே இடங்களில் வளர்க்குறதுன்னு சொல்கிறாங்க, கலப்பு மீன் வளர்ப்பு. ஸோ நம்ம இந்த மாதிரி ஏரிகளவங்கெல்லாம் வந்து பார்த்தா இதான் ஏற்படுத்துவாங்க, கலப்பு மீன் வளர்ப்பு தான் வந்து வளர்ப்பாங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம நாலு வகை பார்த்தோம் இல்லையா? விரிவான மீன் வளர்ப்புனா அதிகமான இடம் குறைவாக மீன் வளர்க்குறது, தீவிர மீன் வளர்ப்புனா குறைவான இடம் அதிகமாக மீன் வளர்க்குறது, ஒற்றை இன மீன் வளர்ப்புனா ஒரே வகையான மீனை வளர்க்குறது, பல்வகை மீன் வளர்ப்புனா எல்லா வகையான மீன்களையும் ஒன்று சேர்ந்து வளர்க்குறத நம்ம பல்வகை மீன் வளர்ப்பு அப்படின்னு பார்த்தோம்.
அடுத்து ஒருங்கிணைந்த மீன் பண்ணை. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்? ஒருங்கிணைந்த மீன் பண்ணை தான் பார்க்க போகிறோம். விவசாய பயிர்கள் அல்லது விவசாய பயிர்கள் அல்லது கால்நடை வளர்ப்பு பண்ணைகள் ஆகியவற்றோடு சேர்ந்து மீன்களை வளர்க்கும் முறையை ஒருங்கிணைந்த மீன் பண்ணை என எனப்படுகிறது. பாருங்க என்ன பண்ணுறாங்க, விவசாய பயிர்கள் கால்நடைகளாக கூட. ஓகேங்களா? ஸோ பயிர் வச்சுட்டு அந்த பயிர்களுக்கு இடையில கூட மீன் வளர்க்குற முறை இருக்குது. அப்படியும் அப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, மேலே வந்து பார்த்தோன்னா இந்த கால்நடைகளை வளர்க்குறது, ஆடு மாடு அதுமாரி கோழி வாத்துகளை வளர்க்குறது, அது போடுற அந்த சாணத்தை சாப்பிட்டு கீழே மீன் வளர்கிற போல வந்து அமைப்பு இருக்கும். ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி முறைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைந்த மீன் வளர்ப்பு முறைகள்லாம் வந்து இருக்குது. அதான் சொல்கிறாங்க, நெற்பயிர், கோழிகள், கால்நடை, பன்றிகள் மற்றும் வாத்துகள் ஆகியவற்றோடு சேர்ந்து மீன்கள் வளர்க்கப்படுகின்றன. ஸோ அப்படி அந்த ஒருங்கிணைந்த, அதை தான் நான் சொல்கிறாங்க ஒருங்கிணைந்த மீன் வளர்ப்பு. அதனால நம்ம என்ன பண்ணுறோம், ரெண்டு இதுவும் நம்ம ஏற்படுத்துகிறோம். ஸோ பயிரும் நம்ம ஒரு பக்கம் பார்த்துக்கிறோம், மீனையும் ஒரு பக்கம் வளர்த்துக்கிறோம். வாத்து கோழிகளும் ஒரு பக்கம் வளர்க்குறோம், மீனையும் ஒரு பக்கம் வளர்க்குறோம். அதுதான் நம்ம ஒருங்கிணைந்த மீன் வளர்ப்பு அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து குளங்களின் வகைகள். மீனின் பல்வேறு வளர்ச்சி நிலைக்கு ஏற்ப பல்வேறு குளங்கள் மீன் பண்ணைகளுக்கு தேவைப்படுகின்றன. ஓகேங்களா? ஸோ நம்ம மீன் வளர்க்குறோம் அப்படின்னா அதுக்கு குளங்கள் தேவைப்படுதான். அதனோட எந்தெந்த வளர்ச்சி நிலைக்கு ஏற்பதோ அதுக்கேற்ற குளங்கள் வந்து மாறுபடுது அப்படின்றாங்க. அது என்னென்ன குளங்கள் பார்க்கலாம் பாருங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இனப்பெருக்க குளம். ஃபர்ஸ்ட் நாங்கள் இனப்பெருக்க குளம். ஆரோக்கியமான இனப்பெருக்கத்திற்கேற்ற முதிர்ச்சியுற்ற ஆண் மற்றும் பெண் மீன்களானவை சேகரிக்கப்பட்டு இனப்பெருக்கத்திற்காக குளத்தினுள் அனுப்பப்படுகின்றன. ஓகேங்களா? ஸோ ஆரோக்கியமாக இனப்பெருக்கத்திற்கேற்ற நல்லா முதிர்ச்சி உற்ற நல்லா வளர்ந்த ஆண் மற்றும் பெண் மீன்கள் என்ன பண்ணுறாங்க, சேகரிக்கப்பட்டு அது இனப்பெருக்க குளத்தில் ஒன்றா விட்டுருவாங்க. அப்போ ஒன்றா விட்டோன்னா ஆரம்பிக்கும், அங்கே இனப்பெருக்கம் நடைபெற ஆரம்பிக்கும். இக்குளத்தினுள் பெண் மீன்களால் வெளியிடப்பட்ட முட்டைகள் விந்துகள் மூலம் கருவுறுதல் அடைகின்றன. இந்த கருவுற்ற முட்டைகள் நீரின் மேற்பகுதியில் நுரை போன்று கூட்டமாக மேய்ந்து காணப்படுகின்றன. ஓகேங்களா? ஏன்னா நம்ம ரெண்டு மீனும் சேர்த்து விட்டோம் இல்லையா, அந்த முட்டைகள் எல்லாம் விந்தா கூட சேர்த்து என்ன பண்ணோம், கருவுற்ற முட்டைகளாக மாறி மேலே வந்து அப்படியே கொத்து கொத்தா நுரை போல வந்து மிதந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணுவாங்க பாருங்க, அடுத்து பாருங்க, ரெண்டாவது குஞ்சு பொரிக்கும் களம். அப்போ அந்த இனப்பெருக்க காலத்தில் மிதந்துங்கிற அந்த இதை வந்து குஞ்சு பொரிக்கும் களத்தில் போட போறாங்க, அவ்வளோதான். இனப்பெருக்க குளங்களிலிருந்து சேகரிக்கப்பட்ட கருவுற்ற முட்டைகள் பொரிக்கும் குழிகளுக்கு மாற்றப்படுகின்றன. பொரிப்பகங்கள் மற்றும் பொரிப்பு வலை தொட்டிகள் ஆகியவை இரண்டு வகையான மீன் பொரிக்கும் குழிகளாகும். நான் சொன்னேன் இல்லையா? ஸோ முதல்ல இனப்பெருக்க குளத்தில் ஆண் பெண் மீன் ரெண்டுத்துமே விட்டு அங்கே மேலே மிதந்துட்டு இருக்கிற அந்த முட்டைகளை எடுத்து என்ன பண்ணுவாங்க, குஞ்சு பொரிக்கும் குளத்தில் எடுத்து வந்து வைப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இங்கே என்ன பண்ணப்படுது, அந்த பொரிப்பு வலை தொட்டிக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா அது ரெண்டுமே வந்து வைக்கப்படுது. அடுத்து நாற்றங்கால் குளம். குஞ்சு பொரிக்கும் குழிகளில் பொரிக்கப்பட்ட இளம் மீன் குஞ்சுகள் ரெண்டு முதல் ஏழு நாட்களுக்கு பிறகு வளர்க்கும் குளங்களுக்கு மாற்றப்படுகின்றன. ஸோ முதல்ல இனப்பெருக்க குளத்தில் வந்து சேகரித்து குஞ்சு பொரிக்கும் குளத்தில் வைக்கிறாங்க. அந்த குஞ்சு பொரிச்ச உடனே என்ன பண்ணுறாங்கன்னா அங்கே ரெண்டு வந்து ஏழு நாள், அதாவது ஒரு வாரம் வரல அந்த இடத்துல என்ன பண்ணுவாங்க, அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் அதை ஃபுல்லாக சேகரிச்சு வந்து எங்கே வைக்கிறாங்க, நாற்றங்கால் குளத்தில் வந்து வைக்கிறாங்க. ரொம்ப முக்கியமான இடங்க வந்து நாற்றங்கால் குளத்தை மட்டும் நல்லா படிச்சுங்க. நாற்றங்கால் குளம் வந்து கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ நாற்றங்கால் குளத்தில் வந்து வைக்கிறாங்க.
மீன் குஞ்சுகள் ரெண்டு முதல் ஏழு நாட்களுக்கு பிறகு வளர்க்கும் குளங்களுக்கு மாற்றப்படுகின்றன. அதுக்கப்புறம் எங்கே மாற்றுறாங்க? வளர்க்கும் குளங்களுக்கு மாற்றப்படுது. இந்த மீன் குஞ்சுகள் அறுபது நாட்கள் வரை நாற்றங்கால் குளத்தில் சரியான அளவு உணவு கொடுக்கப்பட்டு ரெண்டு முதல் ரெண்டு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் அளவு வளரும் வரை பாதுகாக்கப்படுகின்றன. ஓகேங்களா? அப்போ பாருங்க, மீன் குஞ்சுகள் வந்து ரெண்டு முதல் ஏழு நாட்களுக்கு பிறகு தான் எங்கே மாற்றுறாங்க? வளர்க்கும் குளங்களுக்கு மாற்றுறாங்க. அது வரலும் அறுபது நாட்கள் வரை எங்கே இருக்குதான்? நாற்றங்கால் குளத்திலே வந்து பார்த்தீங்கன்னா சரியான அளவு உணவு கொடுக்கப்பட்டு அது ரெண்டுலேருந்து ரெண்டு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் வளர்கிற அளவுக்கு என்ன ஆகுது? அங்கேயே பாதுகாக்கிறாங்க. எதில்? நாற்றங்கால் குளத்தில். மொத்தம் எத்தனை நாட்கள்? அறுபது நாட்கள். அதான் முக்கியம். அதுக்கப்புறம் வளர்க்கும் குளங்கள். இளம் மீன்களை வளர்ப்பதற்கு வளர்க்கும் குளங்கள் பயன்படுகின்றன. இளம் மீன்கள் நாற்றங்கால் குளத்திலிருந்து வளர்க்கும் குளத்திற்கு மாற்றப்பட்டு மூன்று மாதம் வரை, அதாவது பத்து முதல் பதினைந்து சென்டிமீட்டர் நீளமுடைய மீனாக வளரும் வரை வளர்க்கப்படுகின்றன. இங்கு இளம் மீன் இளரிகளாக மாற்றமடைகின்றன. ஸோ நம்ம நாற்றங்கால் குளத்தில் அறுபது நாள் இருக்குன்னு பார்த்தோம் இல்லையா? அந்த அறுபது நாளில் ஓரளவுக்கு அந்த மீன் என்ன ஆகிட்டு இருக்குங்க? வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கும். ரெண்டு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் அளவுக்கு வளர்ந்துட்டு இருக்கும். அந்த மீனை ஃபுல்லாக சேகரித்து எங்கே எடுத்து வராங்கன்னா வளர்க்கும் குளங்களில் வச்சு என்ன பண்ணுறாங்க? அங்கே வளர்க்குறாங்க. அங்கே இன்னும் என்ன ஆகுது? அது பத்து முதல் பதினைந்து சென்டிமீட்டர் அளவுக்கு என்ன பண்ணுது? அது வந்து வளர ஆரம்பிக்குது. அடுத்து இருப்பு குளங்கள். இவை வளர்ப்பு குளம் அல்லது உற்பத்தி குளம் எனவும் அழைக்கப்படுகிறது. இது நோட் பண்ணிங்க. ஸோ இருப்பு குளங்கள்லாம் என்ன அழைக்கிறாங்க? வளர்ப்பு குளம் அல்லது உற்பத்தி குளம் எனவும் அழைக்கப்படுகிறது. விற்பனைக்கு ஏற்ற அளவினை அடையும் வரை மீன் குஞ்சுகள் இங்கு வளர்க்கப்படுகின்றன. ஓகேங்களா? எப்படி அழைக்கிறாங்க? வளர்ப்பு குளம் அல்லது உற்பத்தி குளம் அப்படின்னு அழைக்கிறாங்க. வளர்ப்பு குளம் அல்லது உற்பத்தி குளம் அப்படின்னு அழைக்கிறாங்க. ஸோ விற்பனைக்கு ஏற்ற அளவு வர வரலும் என்ன பண்ணுது? மீன் குஞ்சுகள் எல்லாமே அந்த இருப்பு குளங்களை தான் வச்சிருப்பாங்க. எப்போ விற்பனைக்கு வருதோ அது வரலும். ஓகேங்களா? பாருங்கள், எவ்வளோ குளங்கள் நம்ம பார்த்தோம். ஃபர்ஸ்ட் இனப்பெருக்க குளம் பார்த்தோம். இனப்பெருக்கத்துக்கு அங்கேருந்து குஞ்சு பொரிக்கும் குழிக்கு மாற்றுறாங்க. அப்புறம் நாற்றங்கால் குளங்கள் வளர வரலும் அங்கேருந்து வள நல்லா வளர்கிறதுக்கு வளர்க்கும் குளங்கள். அப்புறம் லாஸ்ட்டாக இருப்பு குளங்கள், அதாவது வந்து விற்கிறதுக்கு. ஓகேங்களா? சரி, அதோட வச்சு நம்ம பார்க்க போகிறது இந்தியாவில் உணர்க்க உணவிற்காக வளர்க்கப்படும் மீன்கள். இந்தியாவில் உணவிற்காக என்னென்ன மீன்கள்லாம் வளர்க்குறாங்கன்னு பார்க்கலாம் பாருங்க. நன்னீரில் வளர்க்கப்படும் மீன்கள்: இந்திய கண்டை மீன்கள், கட்லா, ரோகு, மிரிகால், கெளுத்தி மீன்கள், விரால் விரால் மீன்கள், ஜிலேபி மீன்கள் ஆகியவை நன்னீரில் வளர்க்க நன்னீரில் வளர்க்கப்படும் மீன்களாகும். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து பார்த்தா இந்தியாவில் நன்னீரில் வளர்க்கப்படுற மீன்கள் எது எதுங்க? கெண்டை மீன், க கட்லா, ரோகு, மிரிகால், கெளுத்தி மீன், விரால் மீன், ஜிலேபி மீன்கள், இதெல்லாமே வந்து நன்னீரில் வளர்க்கப்படுற மீன்கள். அடுத்து கடல் நீரில் வளர்க்கப்படும் மீன்கள்: கொடுவாய் கொடுவாய் மீன்கள், மடவை, சான்ஸ் சானசானஸ் ஆகியவை கடல் நீரில் வளர்க்கப்படும் மீன்களாகும். ஸோ இதெல்லாம் கடல் நீரில், இந்தியாவில் கடல் நீரில் வளர்க்குறாங்க. என்ன மீன்கள்? கொடுவாய் மீன்கள், மடவை, சான்சானஸ் ஆகியவை கடல் நீரில் வளர்க்கப்படும் மீன்களாகும். மீன்களின் ஊட்டச்சத்து மதிப்பு. நன்னீர் கடல் நீரில் உணவிற்காக வளர்க்கப்படும் மீன்கள் அதிக அளவு ஊட்டச்சத்துடையவாகவும் விலங்கு புரதத்திற்கான சிறப்பான ஆதாரமாகவும் மற்றும் எளிதில் செரிக்கும் பண்புடையதாகவும் உள்ளன. ஓகே, பார்த்தீங்களா? ஸோ நன்னீர்லேயும் கடலில் வளர்க்குற மீன் இருந்தாலும் சரி, புரதச்சத்து அதிகமாக இருக்கும், ஊட்டச்சத்தும் அதிகமாக இருக்கும், சீக்கிரமாக ஜீரணமாகிற போல வந்து தன்மை கொண்டதாக இருக்கும். இவை முக்கியத்துவம் வாய்ந்த அமினோ அமிலங்களான லைசின் மற்றும் மெத்தியோனைன்களையும் நிறைவுறாத கொழுப்பு அமிலங்களையும் கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு, சோடியம், பொட்டாசியம் மற்றும் மெக்னீசியம் போன்ற தாது பொருட்களையும் கொண்டுள்ளன. பாருங்க, இது முக்கியமான அமினோ அமிலங்களான லைசின் நோட் பண்ணி ரொம்ப முக்கியம். லைசின் மற்றும் மெத்தியோன்களையும் நிறைவுறாத கொழுப்பு அமிலங்களையும் கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு, சோடியம், பொட்டாசியம், மெக்னீசியம் போன்ற தாது பொருட்களையும் இந்த மீன்குள்ள வந்து இருக்கு. கொழுப்பில் கரையும் வைட்டமின்களான டி, ஏ, டி வைட்டமின்கள், நீரில் கரையும் பி காம்ப்ளெக்ஸ் வைட்டமின்களும் பைரிடாக்சின், சைனோகோபாலமின் மற்றும் நியாசின் போன்றவைகளும் மீன்களில் காணப்படுகின்றன. பாருங்க, எவ்வளோ வைட்டமின் இருக்கு பாருங்க. கொழுப்பில் கரையும் வைட்டமின் வந்து ஏ, டி ரெண்டுமே இருக்குதான். நீரில் கரையும் வைட்டமினான பி காம்ப்ளெக்ஸ், பி காம்ப்ளெக்ஸும் இருக்குதான். இப்போ அடுத்து பாருங்க, பைரிடாக்சின், சயனோகோபாலமின், நியாசின் இந்த மூணு மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா இது எதில் இருக்குது? மீன்களில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, முதல்ல இருந்தே பார்த்தோம் இல்லையா? ஸோ தாது உப்புக்கள் இருக்குது, பொட்டா பொட்டாசியம் இருக்குது, மெக்னீசியம் இருக்குது, சோடியம் இருக்குது. அடுத்து நிறைவுறாத கொழுப்பு அமிலங்கள், முக்கியமான அமினோ அமிலங்கள்னு ஒன்று பார்த்தோம். ஓகேங்களா? எது? லைசின் அப்படின்ற முக்கியமான அமினோ அமிலம் ஒன்று இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? அடுத்து கொழுப்பில் கரையும் வைட்டமின் ஏ, டி இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம். அடுத்து பி காம்ப்ளெக்ஸ் பார்த்தோம். லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பைரிடாக்சின். ஸோ பைரிடாக்சினா விட்டமின் பி சிக்ஸ். அடுத்து ச சைனோகோபாலமினா விட்டமின் பி டுவெல், நியாசின் அப்படின்னா விட்டமின் பி த்ரீ. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தோன்னா நம்ம மீனில் வந்து காணப்படுது. ஓகேங்களா? சரி கைஸ், இதுவரையிலும் இந்த வீடியோ வந்து போதும். அடுத்த வீடியோவில் நம்ம அடுத்தது நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன்.